கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று லூக்கா நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வரையுள்ள இறை வார்த்தைகள் வழியாக கிறிஸ்து இயேசு நமது வாழ்வில் வெற்றியடைய என்ன செய்ய வேண்டும் என்று கற்றுத்தருகிறார். இங்கு சீமோன் பேதுருவுக்கும் இறைவன் இயேசுவுக்கும் இடையே நடக்கின்ற ஒரு அழகான நிகழ்ச்சி, சம்பவத்தை இறைவார்த்தை கூறுகின்றது. கிறிஸ்து கெனசரேத்து ஏரிக்கரையாக வருகிறார். அங்கு இரண்டு படகுகள் நிற்கின்றன. கவனமா கேளுங்க. இது யார் யார் படகுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அதில் ஒன்று சீமோன் பேதுருடையது. அந்த படகுல ஆண்டவர் ஏறி உட்கார்ந்தார். உட்கார்ந்த உடனே பேதுரு அருகிலே வலை கழுவி கொண்டிருந்தவன் படகை பிடிச்சிட்டு இப்படி பார்க்குறான். அவர் சொல்லுகிறாரு, கொஞ்சம் தள்ளி ஆழத்தில் கொண்டு போ. ஏன் தெரியுமா? இது சீமோன் பேதுருவை தனது சீடனாக அழைக்க ஏற்கனவே அவர் நிச்சயித்து விட்டார். ஒரு துன்பத்தின் வழியாக சீமோனை அழைக்கின்றார். எனவே இதுதான் சீமோனின் படகு என்று தெரிந்து அதில் ஏறி உட்கார்ந்து கொண்டு அதில் இருந்து போதிச்சிருக்கலாம்ல. மக்கள் எல்லாம் சுற்றி தான் நிற்கிறாங்க. கரையில இந்த படகு நிற்கி தரை தட்டி நிற்குது. அதில் உட்கார்ந்து போதிச்சா எவ்வளோ நல்லா இருக்கும், அசையாமல் ஒரு இடத்துல நிற்கும். ஆனால் அவர் அப்படி செய்யலை. சீமோன் பேதுரு சொல்றார், கொஞ்சம் தள்ளி கொண்டு போ. கொஞ்சம் தள்ளி கொண்டு போனால் என்ன ஆகும்? அது தண்ணியில் மிதக்கும். தண்ணியில் மிதக்கும் போது என்ன செய்யணும்? அங்கேயும் இங்கும் போகாமல் இருக்கணும்னா ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டே நிற்கணும். அதிலிருந்து இயேசு போதிக்கிறார். இறைவார்த்தை சொல்கிறது, அவர் பேசி முடித்த பின் சீமோன் பேதுருவை நோக்கி ஆழத்திற்குள் கொண்டு போகிறார். முதல் சோதனை, இந்த பேதுருவை நான் அழைக்கப் போகிறேன், இவன் என்னில் விசுவாசம் கொண்டிருக்கிறானா, இவனுடைய மனநிலை என்ன என்பதை சோதிக்க உள்ளே தள்ளிட்டு போன்னு சொன்னார். ஒண்ணுமே சொல்லலை பேதுரு, ஒரு வார்த்தை சொல்லாமல் தள்ளிட்டு போனான். படகு அங்கும் இங்கும் போய்விடாமல் இருக்க பேசி முடிக்கிற வரை பிடிச்சிக்கிட்டே இருந்தார். ஆண்டவர் இன்னும் அவரது நம்பிக்கையை சோதிக்க விரும்பினார். ஆழத்துல கொண்டு வலையை போடுனார். அப்போ பேதுரு சொல்கிறார், எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல, இருந்தாலும் உமது சொற்படியே நான் செய்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அவர் விசுவாசம் இன்னும் ஆழப்படுகிறது. ஆழத்திற்குள் போனார். வலை கிழியும் அளவுக்கு மீன் கிடைத்தது. ஒன்றுமில்லை இரவு முழுவதும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த பொழுது வலை கிழிய மீன் கிடைத்தது. பேதுரு நண்பர்கள் இருவருடைய போட்டுகளும் இரண்டு படகுகளும் நிரம்பி வழிந்தது. இதுதாங்க ஆண்டவருடைய அழைப்பு.
எனக்கு தொழில் இல்லை, வருமானம் இல்லை, குடும்பத்தில் கஷ்டம், நெருக்கடின்னு சொல்லும் சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உன்னை அன்பு செய்கின்றார். அவர் உன்னை அழைக்கின்றார். அவரது அழைப்புக்கு நீ செவி கொடு. அவர் சொல்வதை நீ கேள். அவர் சொல்வதுபடி நீ செய். வெற்றி வாய்க்க பண்ணுவார். உடைந்து போகாதே. அது மாத்திரமா கரையில வந்தாச்சு. வந்த உடனே பேதுரு சொல்கிறார், ஆண்டவரே நான் பாவி, நீர் போய்விடும். ஏன் அப்படி சொன்னாரு? அவர் பார்த்தாரு, வல்லமையுள்ள மனிதன். இந்த மனிதன் இந்த வல்லமை செய்வதற்கு எனக்கு தகுதியே இல்லை, நான் பாவி, நீர் போயிடும் ஆண்டவரே என்று கண்டு அவரை விலக்குகின்றார். தான் அச்சப்படுகின்றார். அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், அஞ்சாதே, நாளை முதல் நீ மனிதனை பிடிப்பவனாக்குவாய். ஆண்டவரின் சீடனாகின்றார். பாருங்க, நம்ம மனுஷ வாழ்க்கை என்னன்னா, நமது வாழ்வின் இலக்குகளையும் அடுத்த கட்ட காரியங்களின் நோக்கங்களையும் கொண்டு ஓடுகிறது. அதுதான் தான் நாம் தோற்று போகிறோம். ஆனால் இன்று பேதுரு ஆண்டவரின் இலக்கையும் அவரது நோக்கத்தையும் தனதாக்கி கொண்டார், வெற்றி அடைந்தார். இன்று அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவரின் திருவுளம் எது என்று கண்டறிந்து அதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவருக்கு கீழ்ப்படிவோம். உடைந்தாலும் உருவாக்குகிறவர், நொறுக்கப்பட்டாலும் வனைந்தெடுக்கிறவர், நீ அழுது கண்ணீர் சிந்தினாலும் மார்போடு அரவணைத்து கண்ணீரை துடைப்பவர் அவர்தான். அதனால்தான் அவரது குறிக்கோள் பேதுருவின் குறிக்கோளானது. இன்றும் அவரது எண்ணமும் குறிக்கோளும் நமதாகட்டும். வெற்றி வாகை சூடுவோம். கடைசியில பாருங்க, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை பின்தொடர்ந்தனர். எதுக்காக ராத்திரி முழுதும் பாடுபட்டாங்களோ, எதன் பின்னால் உலகம், உலக பொருள், உலக செல்வம், உலக மகிமை, உலக அதிகாரம் என்று ஓடுகிற என் சகோதரனே சகோதரியே, நீ எப்பொழுது ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருக்காய் தன்னை ஒப்புக் கொடுக்கிறாயோ, உலகம் ஒன்றுமில்லாதாகிவிடும். இறைவன் எல்லா மகிழ்ச்சியுமாய் மாறிப்போவார். பேதுருவுக்கு அதுதான் நடந்தது. எதற்காக வலை வீசி இரவு முழுவதும் பாடுபட்டார்களோ, இப்பொழுது வலைகிழிய கிடைத்திருக்கிறது. ஆனால் அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவின் பின் சென்றார். உலகின் பின்னால் ஓடும் என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்று விட்டுக்கொடு, ஆண்டவரை பின்பற்று, அவருக்கு கீழ்ப்படி. காரணம், இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது, நாம் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள். ஜெபிப்போமா? எங்கள் அன்பான பரம தகப்பனே, இன்று இறைமகன் இயேசு தனது சீடன் பேதுரு வழியாக எங்களுக்கு கற்றுத்தந்த பாடம், ஒன்றுமில்லை என்று வருந்தாதே, எல்லாமாக நான் இருக்கிறேன். என் சொற்களுக்கு கீழ்ப்படி. நீ உடைந்த நேரத்திலும் என்னை நம்பு. நான் உன்னை இன்னும் ஆழத்திற்குள் இன்னும் ஆழத்திற்குள் கொண்டு சென்று உன்னை வாழ வைப்பேன். உன் விசுவாசத்திலே ஆழப்படு, உன் விசுவாசத்தை விரிவடையச் செய். என்னை மையமாக கொண்டு வாழ். என் லட்சியம் உனது லட்சியமாக மாறட்டும். நீ என்னை பின்தொடர்ந்து வா என்று அழைக்கின்ற இயேசுவே, இதை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் உலக பிரகாரமான இச்சைகளை விட்டு உம்மை அன்பு செய்யும் பொழுது நாங்கள் தேடுகின்ற செல்வம் எங்களை தேடி வரும். நீரே ஒப்பற்ற செல்வம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, அழைத்தவர் இயேசு, அழைப்புக்கு ஆம் என்று சொல்வோம். அன்னையைப் போல இதோ உமது அடிமை என்று ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.